வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது நான்கு பாலியல் புகார்கள். இந்த தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய இடத்திற்கு இன்றைக்கு இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் போக போகிறதா? கடந்த காலத்தில் நிர்பயா நாட்டினுடைய மனசாட்சியை உலுக்கியதைப் போல டெல்லியில் நிகழ்ந்த அந்த ஒரு சம்பவம் இந்தியா முழுக்க எதிரொலித்து பலருடைய மனசாட்சியை உலுக்கியது போல பாஜகவுக்கு இப்போது நான்கு விஷயங்கள், நான்கு பாலியல் புகார்கள் பெரும் பிரச்சனையாக வெடித்து கிளம்பி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த நாலு என்னென்ன, ரொம்ப குறிப்பாக மேற்கு வங்கத்தில் கிளம்பி இருக்கக்கூடிய இரண்டு புகார்கள், அது வந்து ஒன்று சந்தேஷ்காலி இன்சிடென்ட் ஆனாலும் சரி, ரெண்டாவது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநரின் மீது கிளம்பி இருக்கக்கூடிய பகீர் குற்றச்சாட்டானாலும் சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கர்நாடகாவினுடைய பிரஜ்வால் ரேவண்ணா ரேவண்ணா விவகாரம் இன்றைக்கு வடக்கு இந்தியாவிலும் வட இந்தியாவிலும் கூட எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த விஷயம் எப்படி போக போகிறது? இதை தாண்டி பிரிஜ்பூஷன் சிங்கினுடைய மகனுக்கு சீட்டு கொடுத்திருப்பது அப்படின்னு அதுவும் கூட மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. பிரிஜ்பூஷனுக்கு ஆதரவாக இப்பதான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு கருத்து சொன்னாங்க. அதற்குள்ள நீதிமன்றம் அதிரடியாக வேறு ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறது. இப்படியாக மோடியை, பாஜகவை வீழ்த்தக்கூடிய விவகாரங்களில் இந்த நான்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் புகார்களும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. எந்த எல்லைக்கு நம்முடைய அரசியல் இன்றைக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அரசியல் வெளியிலும் சரி, சமூக வெளியிலும் சரி, பெண்களுக்கான பாதுகாப்பை, குறைந்தபட்ச பாதுகாப்பை ஆண்ட ஆளுகிற கட்சிகள், தனி மனிதர்கள், அமைப்பு முறை எதை உறுதி செய்திருக்கிறது என்கிற கேள்விதான் பிரதானமாக இருக்கிறது. ஏன்னா தேர்தலை மாற்றக்கூடிய அல்லது முடிவு செய்யக்கூடிய அல்லது பெருவாரியாக அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக பாலியல் குற்றச்சாட்டுகள் மாறும் என்று சொன்னால் அது வந்து அதனுடைய வீச்சை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. பிரதமர் மோடியை நோக்கி தான் நேரடியாக கேள்விகளை எதிர்கட்சிகள் தொடுக்கிறார்கள். நாரி சக்தி நாரி சக்தின்னு போற இடமெல்லாம் சொன்னீங்களே, பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோன்னு சொன்னீங்களே, இப்போ பதில் சொல்லுங்க என்று இன்றைக்கு மோடியை நோக்கி நேரடியாக விரல் சுட்டப்படுகிறது. அதே போல நம்முடைய அமித்ஷா அவர்கள், அதுல முக்கியமாக பெண் தலைவர்கள்னு பார்க்கும்போது ஸ்மிருதி இராணி அவர்கள், அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சராக எல்லாம் இருந்தாங்க, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை, அதே போல பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை நலத்துறைக்கும் கொஞ்ச நாள் இருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஸ்மிருதி இராணிக்கு மீதான விஷயங்கள், அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கும்போது குஷ்பு அவர்களை நோக்கி, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் அப்படிங்கிற வகையில் அவங்களை நோக்கியும் கேள்விகள் போகிறது. இப்படியாக இவர்களை விரட்டி கொண்டே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்ல ஒவ்வொன்றா என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் நாம் மேற்கு வங்கத்திலிருந்து தொடங்கலாம். சந்தேஷ்கல்லி அப்படிங்கிற ஒரு விவகாரம் கடந்த சில மாதங்களாக பெருமளவுக்கு பேசுபொருளாக மாறியது. பாஜக பாஜக திரிணாமுல் காங்கிரஸ் தான் அங்கே போட்டி, பாஜக தான் அதை வந்து பெரிய லெவலுக்கு வெளியில் கொண்டு வந்தார்கள். அன்றைக்கு அது சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, திரிணாமுல் கட்சியை சேர்ந்த ஷாஜகான் ஷேக் அப்படிங்கிற அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அமைப்பாளர், அவர் வந்து அதிகாரம் பொருந்தியவராக இருக்கிறார். அவர் பட்டியல் சமூகத்தினரை சேர்ந்தவர்களின் மீது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தையே கொத்தடிமையாக கொண்டு போவது என்பதில் தொடங்கி பட்டியல் சமூக பெண்கள், தலித் பெண்களின் மீது மிகப்பெரிய அளவுக்கு அடைத்து வைத்து சித்திரவதை செய்து பாலியல் ரீதியாக பெருமளவுக்கு துன்புறுத்தல்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் தான் தொடங்கியது. அதற்கு பிறகு பெரிய லெவலுக்கு பல குடும்பங்களின் மீதும் இப்படிப்பட்ட வன்முறை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பேசுபொருளாக அங்கே மாறுது. இப்போ நம்ம இங்கே பார்க்க வேண்டிய லைன் அப்படிங்கிறது, திரிணாமுல் கட்சிக்காரர் இதை பாஜக கையில் எடுக்கிறது என்பதாக இந்த அரசியல் நகர்ந்ததா, ஒரு பட்டியல் சமூகத்தினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணின் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறை அப்படின்னு பார்த்தாங்களா, அதை தாண்டி இது வந்து அவர், அதாவது இந்த ஷாஜகான் ஷேக்ங்கிறவர் ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால பாஜக கையில் எடுத்ததாங்கிற பல கேள்வி இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இது போச்சு, பெரிய லெவலுக்கு இன்றைக்கு கொண்டு போனார்கள், தேசிய ஊடகங்கள் எல்லாம் பேசுபொருளாக்கியது. இதில் இப்போ சமீபத்தில் ரெண்டு ஸ்டிங் ஆப்ரேஷன், ஒரு லோக்கல் சேனல் நினைக்கிறேன், அவங்க பண்ணும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பாஜக காரர்கிட்ட கேட்குறாங்க, அது முழுக்க முழுக்க நாங்கள் ஏற்பாடு பண்ணது தான், அப்படிலாம் ஒன்றும் பெரிய லெவலுக்கு நடக்கலை, அது முழுக்க முழுக்க செட்டப் தாங்கிற மாதிரி பாஜக காரர் ஒருவர் பேசுவதை ரகசிய கேமராவின் மூலமாக லோக்கல் பார்ட்டி பேசக்கூடியதை ஒரு பக்கம் வெளியிடுறாங்க. இன்னொரு பக்கம் புகார்தாரராக இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து வெளியில் கொண்டு வந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண், நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக எதுவும் கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதி கொடுக்கல, எங்ககிட்ட பல வெள் வெள்ளை பேப்பர்ஸில் வெத்து காகிதங்கள்ல கையெழுத்து வாங்கினாங்க, அதில் அவங்களே ஃபில் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்லி பாலியல் ரீதியிலான அந்த குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறதுல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னுட்டு அதை மறுதளிக்கக்கூடிய ஒரு சூழல் சமீபத்தில் வெளியில வந்து அவர்கள் மறுதளித்தார்கள். இதை ஒளிபரப்பியது பெரிய லெவலுக்கு கொண்டு போனது யாருன்னா, மோடி அதானி பேரை வந்து பிரச்சாரத்தில் சொன்னதுனால அதானியினுடைய என்டிடிவி இதை பெரிய லெவலுக்கு ஒரு பூமாக நகர்த்துறாங்க. அப்போ இதற்கு பிறகு அப்போ பாஜக முழுக்க முழுக்க திட்டமிட்டு அங்கே பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள் நடந்திருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திரிணாமுல் கட்சியைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் என்பதனால் இவர்கள் இதை ஸ்டேஜ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத மமதா தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். பங்களா விரோதி, அதாவது வங்காளத்துக்கான துரோகிகள் பாஜக அப்படின்னு அவர் இன்றைக்கு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைக்கு திரிணாமுல் கட்சி தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பரபரப்பான கடிதத்தை எழுதியிருக்கிறது. ஏன்னா இந்த வெத்து கடிதம் அதை ஃபில் பண்ணது இது சார்ந்த விஷயங்கள்ல யார் ஈடுபடுறான்னா தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரேகா சர்மாவை ஈடுபட்டு இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு திரிணாமுல் கட்சி வைக்கிறது. அப்ப தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய தலைவரை எப்படி ஈடுபட்டா நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்கிறது. நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், பெங்களூரில் ஒரு கேஸ் வந்தது. அந்த நாம் இப்போ என்னன்னா பிரச்சனைகள்ங்கிற இடத்துக்குள்ள இருந்து பேசுகிறோம். பெங்களூரில் ஒரு கேஸ் வந்தது. ஒரு காலேஜில் பெண்கள் கழிவறையில் ரகசியமாக கேமரா வைத்து படம் பிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. அப்படி பிரச்சனை வந்ததும் நம்முடைய தேசிய மகளிர் ஆணையம் கொந்தளிக்கிறது. குஷ்புலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஆவேசமாக பேசினார்கள், இதை விடக்கூடாது. அங்கே காரணம் அங்கே காங்கிரஸ் ஆட்சி. நான் ஏன் காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்கிறேங்கிறத அப்படியே பின்னாடி விளக்குறேன். அங்கே இருக்கும்போது குஷ்பு கொந்தளிக்கிறாங்க, ரேகா சர்மா வராங்க, எல்லாம் போய் என்ன ஏதுங்கிறத விசாரிக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் அப்படிதான் துடிக்கணும், ரைட்டா? ஆனால் அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு மீது நிகழ்த்தப்பட்ட பாலியல் கொடூரங்கள், பாலியல் சீண்டல்கள், பிரிஜ்பூஷன் சிங்குக்கு சம்மன் கொடுத்தீங்களா? நேரில் போய் என்னன்னு பார்த்தீங்களா? அந்த வீராங்கனைகளை கூப்பிட்டு பேசுனீங்களா அப்படிங்கிற மொதல் கேள்வி. ரெண்டாவது, பிரஜ்வால் ரேவண்ணா வழக்கில் இன்னைக்கு நாலு பேர் கிட்டத்தட்ட கம்ப்ளைண்ட்ஸாக வெளியில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க எஸ்ஐடியில். அவர்களை ஏன் நீங்கள் சந்திக்கவில்லை? மாறாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பெண்களினுடைய பாதுகாப்புனா எல்லா பெண்களும் தானே. பாஜக ஆளாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒன்றுனா ஓடுறதுக்கு தான் நீங்கள் தேசிய மகளிர் ஆணையம்னு ஒரு ஆணையம் வச்சிருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி ரேகா சர்மாலேருந்து குஷ்பு வரைக்கும் அத்தனை பேரையும் நோக்கி தான் நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்போ நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு எந்த மாநிலத்தில் குறைபாடாக இருந்தாலும் போய் முதல்ல நீங்கள் களத்தில் நிற்கலாம்ல. மணிப்பூர் விவகாரத்தில் கம்ப்ளைண்ட் போயும் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலாக அந்த கம்ப்ளைண்ட்ல நடவடிக்கை எடுக்காம வீடியோ வெளியில வந்த பிறகு அதுக்கு பிறகுதான் கொரியா சும்மா ஒன்று நீங்க போட்டீங்கிறதெல்லாம் மக்களுடைய மனதிலிருந்து மறைந்து விடுமா? அப்ப நீங்க அரசியல் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்று நம்ம தேசிய மகளிர் ஆணையத்தை பார்த்து இன்றைக்கு குற்றம் சாட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. மாநில மகளிர் ஆணையங்கள்லாம் இப்போ ஒழுங்கா இருக்கா, அவங்க ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சம்மந்தப்பட்டா என்ன பண்றாங்கிறது வேற டிபேட். தேசிய மகளிர் ஆணையம் இன்னைக்கு இதுல என்ன ஸ்டாண்டுங்கிறதான் கேள்வி. ஸோ இவர்களின் மீதெல்லாம் நடவடிக்கை வேண்டும் எடுக்க வேண்டும் என்று திரிணாமுல் கட்சி இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பரபரப்பான கடிதத்தை எழுதியிருக்கிறது. Complaint against Shrimati Rekha Sharma, chairperson of the National Commission of Women, along with B J P and its leaders, candidates, members, including Srimati Piyali Das of B J P, for commission of serious offences of forgery, ஏமாத்திருக்கிறாங்க, cheating, fraud, criminal intimidation and criminal conspiracy upon innocent women of Sandeshkhali and the entire electoral in general அப்படிங்கிறதான் குறிப்பிடுறாங்க. ஏன்னா சந்தேஷ்கலி விவகாரத்தை சொல்லி இன்னைக்கு அத்தனை பேர் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாஜக வேட்பாளர்களும். அப்படி ஒரு விஷயம் நடக்கலன்னு பாதிக்கப்பட்டவங்க வெளியில வந்து சொன்ன பிறகும் இல்லை இல்லை மிரட்டப்பட்டு இருக்கிறார்கள், அதனால் அவர்கள் சொல்லவில்லைன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ரெண்டு பாசிபிலிட்டியுமே இருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நடத்துவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எல்லா வகையிலும் பிரச்சனைக்குரியது தான். அது மாநிலங்கள், மத்திய அரசு எல்லாத்தையும் தாண்டி. பட் அதை தாண்டி உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண்களின் பக்கம் நிற்க வேண்டும் என்றால் நீங்கள் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துக்கு ஓடின வேகத்துக்கு இங்கே ஓடி இருக்கணும் இல்லைங்கிறது தான் கேள்வி. இதில் ஃபன் என்ன அப்படின்னா, நான் குறிப்பிட்டேன் இல்லையா, இதில் நம்ம ஃபன்னுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாமாங்கிறதே பிரச்சனைக்குரியது அல்லது விவாதத்துக்குரியதுன்னு வச்சுப்போம். இதில் நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். இந்த விஷயம் நடந்தது இல்லையா, பெண்களுடைய கழிவறை பாத்ரூம்குள்ள கேமரா செட் பண்ணிட்டாங்கன்னு கேஸ் வந்தபோது அதுவும் கர்நாடகா தான் பாஞ்சிக்கிட்டு போன தேசிய மகளிர் ஆணையம். அதே கர்நாடகாவில் ஆனால் பாஜக கூட்டணி கட்சி தொடர்பான விஷயத்துல கிட்டத்தட்ட மூவாயிரம் பாலியல் வன்கொடுமை இல்லை பாலியல் சீண்டல்களுக்கான வீடியோக்கள் இருக்குல்ல, அது வெளியில் வந்தப்ப ஏன் பாஞ்சிட்டு போல? பாஜக கூட்டணி கட்சி என்கிற ஒரே காரணத்திற்காக தானே. என்ன வேற ஒரு விஷயத்தையும் இதே மகளிர் ஆணையம் பண்ணுச்சு. என்ன தெரியுமா, அவங்க ஒரு வேலை பண்ணாங்க. இதுல ஒரு பெண் யாரோ ஒருவர் அவரை வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு மிரட்டி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுது பிரஜ்வால் ரேவண்ணா மேல அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை வெளியிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுப்பப்பட்டது அப்படின்னா, அப்படி ஒரு பெண் சொல்கிறார்கள், அதை நீங்கள் விசாரிக்கணுமானா விசாரிக்கணும். ஆனால் ஏற்கனவே நான்கு பெண்கள் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களே, அவங்கள கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு ஏன் நீங்கள் கேட்கல? இது பொய் என்பதன் மூலமாக கொடுத்தவர்கள் எல்லாம் பொய்ன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? மிரட்டப்பட்டார்கள்னு சொல்ல வரீங்களா? அப்போ உங்களுக்கு குறைந்தபட்ச உணர்வே எந்த அளவுக்கு, அதாவது நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களோடு எப்படி அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்ட ரீதியிலாக போட்டு நஞ்சு போய்விடக்கூடாது, அவர்களை வந்து நோகடிக்கக்கூடாது அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாம் இருக்கிறது. குறைந்தபட்ச சென்சிபிலிட்டியே இல்லாமல் தான் இன்றைக்கு ஆணையம் செயல்படுகிறது என்பதற்கு அது மற்றும் ஒரு உதாரணம். இன்னைக்கு பிரஜ்வால் ரேவண்ணா டிப்ளமேட் பாஸ்போர்ட்டை வெளியே போனார். டிப்ளமேட் பாஸ்போர்ட் என்பது யார் கையில் இருக்கிறது? அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ நோட்டீஸ் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ஏன் நீங்கள் நகரத்தல்ல அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் இருக்கிறது. பிரஜ்வால் ரேவண்ணா எங்கே இருக்கிறாருன்னு இந்திய அரசு நினைத்தால் கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வர முடியாதா என்ன? அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அவ்வளோ பெரிய சர்வதேச நெட்வொர்க் உடையவரா அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் இருக்கிறது. அப்போ இதுலேயும் நீங்கள் தோற்று போயிருக்கிறீர்கள். ரெண்டு. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநர் doctor C V Ananda Bose அவர்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு. அது வழக்காக வழக்கு நேரடியாக போட முடியாது. அந்த குற்றச்சாட்டை ஆளுநர் மாளிகையில் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் பணியாளர் குறிப்பிட்டிருக்கிறார். சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து மற்ற அத்தனை விஷயங்களையும் நீங்கள் கொண்டு வரணும்னா ஆளுநர் அவரே என்ன பண்ணுறாரு, அதில் ஒரு சின்ன பிட்டை மட்டும் ரெண்டு பிட்டை எடுத்து ரிலீஸ் பண்ணுறாரு. பாருங்க பாருங்க, ஆஃபீஸை விட்டு அவங்க வெளியே போகிறாங்க, வெளியே போகிற ஃபுட்டேஜ் மட்டும் வெளியிட்டிருக்காரு. என்ன தேதி, என்ன சம்பவம், என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் கேட்டால் ஃபுல் ஃபுட்டேஜ் நீங்கள் கொடுக்கணும். விசாரணைக்கு யாரும் என் ராஜ்பவனுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, போலீஸுக்கு தடை விதிப்பீங்கன்னா, குறைந்தபட்சமாக இதுலேருந்து என்ன நான் நிரூபிச்சுக்கிற வரைக்கும் நான் பதவியிலேருந்து தள்ளி நிற்கிறேன், இல்லை விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன்னு சொல்லுறதற்கு உங்களுக்கு எது தடுக்கிறதுங்கிற கேள்வி தான் நம்ம அவரை பார்த்து கேட்குறோம். Mamata Banerjee இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் செய்கிறார். நேரடியாக அவர் கேள்வியை வைத்தார், பிரதமர் ஏன் இந்த ஆளுநரை பதவி விலக சொல்லிவிட்டு பாதிக்கப்பட்ட பெண்களின் மீது அவர் குற்றமற்றவர் என நிரூபித்து மீண்டும் ஆளுநராகுங்கள் என்று மோடி ஏன் சொல்லவில்லை? அவர் ஏன் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நிற்காமல் குற்றம் சாட்டப்பட்ட ஆளுநரின் பக்கம் நிற்கிறார்? அவர் உங்களுக்கு வேண்டப்பட்டவர், உங்களுடைய தலையாட்டி பொம்மை என்பதாலா என்று Mamata Banerjee ஒரு அப்ராப்ரியேட்டான கொஷினை மோடியை நோக்கி வைத்திருக்கிறார்கள். இது வந்து அடுத்த கட்டம். இந்த நான்காம் கட்டம் முடிந்து ஐந்தாம் கட்டம் தேர்தலில் பெரிய அளவுக்கு வெடித்து கிளம்பும் அப்படின்னு மேற்கு வங்க வட்டாரத்தில் தகவல்கள் கசிகிறது. இப்படியாக டாக்டர் சி வி ஆனந்த் போஸினுடைய அந்த வழக்கு மற்றும் ஒரு நிர்மலா தேவி வழக்கை போல மாறிவிடக்கூடாது அப்படின்னு பலரும் சொல்லுகிறார்கள். ஏன்னா கவர்னர்கள் இந்த மாதிரியான கேடுகெட்ட விவகாரங்களில் சிக்குவது என்பதும் சர்ச்சைக்குள்ளாவது என்பது இது முதல் முறை கிடையாது. ஆனால் அவர்கள் எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டார்கள் அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் என்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஒரு என் டி திவாரியில தொடங்கி பலரும் இப்படி சிக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ அரசியல் வெளிகளில் அதிகார நிலைகளுக்கு வரக்கூடியவர்கள், இதில் பிரஜ்வால் ரேவண்ணாலாம் அவங்க தாத்தா பிரதமர், சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவருடைய அப்பா முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காரு, எம்எல்ஏவாக இருக்காரு, எம்பியாக இளவயது எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டதனுடைய விளைவு நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறது என்பதற்காக எங்கே வேணாலும் யார் மேலே வேணாலும் கையை வச்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு அமைப்பு முறையே இந்த அரசியல் முறை யாருக்கு சாதகமாக இருக்கிறது அல்லது எளியவர்களின் மீது பெண்களின் மீது இவர்கள் என்ன பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறார்கள் என்கிற கேள்விதான் இன்னமும் நமக்கு தொக்கி நிற்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தா மற்றும் ஒரு விவகாரமாக கிளம்பி இருக்கிறது பிரிஜ்பூஷன் சரண் சிங். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்பாக இந்த மல்யுத்த வீராங்கனைகள் தகரா பிரச்சனை வந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்யுத்த வீராங்கனை அந்த பாக்ஸிங் ஃபெடரேஷனுடைய தலைவராக இருந்தார். பெண் வீராங்கனைகளிடம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்துமீறி நடந்து கொண்டார், பாலியல் ரீதியாக சீண்டி இருக்கிறார் அப்படிங்கிறத பலரும் குற்றம் சாட்டினார்கள். ஒலிம்பிக் மெடல்களை கூட நாங்கள் கொண்டு போய் கங்கை நதியிலே விட்டுறோம் என்று அவர்கள் இந்த தெருவில் உட்கார்ந்து போராடினார்கள். இந்த அரசு அவர்களின் மீது மிகப்பெரிய அடக்குமுறையையும் கட்டவிழ்த்து விட்டது டெல்லியில போராடிய போது மோடி அரசு என்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு அவருக்கு சீட்டு கொடுக்காம அவருடைய பையனுக்கு சீட்டு கொடுத்து விட்டு, அவர் பையனுக்கு தானே கொடுத்துருக்கோம், அவருக்கு கொடுக்கல இல்லை என்று பாஜக சொல்லுகிறது. பாஜக வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலுக்கு எதிரான கட்சி. எப்படி ஒருத்தர் பையனுக்கு கொடுத்துச்சு, அது மோடிக்கு தெரியாம ஏதோ ஒரு வேலை அவருக்கு தெரியாம ரகசியமா கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதுதான் ஒரு வார்த்தை ஆனாலும் திருவார்த்தைங்கிற மாதிரி. பிரிஜ்பூஷனுக்கு ஏன் நீங்க இப்ப இப்படி இப்படி சொல்றீங்க, அவர் மீது குற்றம் தானே சாட்டப்பட்டிருக்கிறது, குற்றவாளி என தீர்ப்பு வந்து விட்டதா அப்படின்னு கொந்தளிச்சு போய் பிரிஜ்பூஷனுக்கு ஆதரவாக ஒரு கேள்வியை கேட்டார்கள். நமக்கு என்னன்னா இந்த எதிர்கட்சிகள், அதாவது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய விவகாரங்கள் இருக்குல்ல, ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மற்ற விஷயங்கள் எல்லாம் இப்போ எல்லாரும் மேலேயும் பிஎம்எல்ஏ இடி, அவங்க தான் இடிக்கு அமைச்சர், நிதி அமைச்சகத்துக்கு கீழே தான் இடி வருது. இடி பிடிச்சி பிடிச்சி போய் எல்லாரையும் உள்ளே போட்டிருக்கேன். எத்தனை பேர் கன்விக்ட் ஆனவங்க, அவங்கெல்லாம் ஊழல்வாதிகள்னு நீங்கள் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கும் போது பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களாங்கிறது தான் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமனை பார்த்து நம்ம கேட்க, காபந்து அரசினுடைய நிதியமைச்சரை பார்த்து கேட்கணும் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பாலியல் ரீதியான வழக்குகளில் அப்படி பேசிட முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது நடந்துகிட்டு இருக்கும்போதே டெல்லியினுடைய நீதிமன்றம் பிரிஜ்பூஷனுக்கு எதிராக சார்ஜஸை ஃப்ரேம் பண்ணுவதற்கு உத்தரவிட்டிருக்கிறது. அவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை நாங்கள் அடிப்படை முகாந்திரம் இருக்குங்கிறத ஏற்றுக்கிறோம். அவர் என்னென்ன செய்திருக்கிறார் என்பது தொடர்பாக விரிவான சார்ஜஸை ஃப்ரேம் பண்ணுங்கன்னு உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்ற உத்தரவு. நிதியமைச்சர் இப்போ பேசட்டுமே, நீதிமன்றம் எந்த முகாந்திரமும் இல்லாத போது அவர் அவருக்கு எப்படி சார்ஜ் ஃப்ரேம் பண்ண சொல்லலாம் என்று அவர் இப்போது பேசுவாரா என்கிற கேள்வி இருக்கிறது. இந்த பிரஜ்வால் ரேவண்ணா விவகாரம், ஏன்னா இன்னைக்கு அத்தனை பேருமே அது அங்கே தொடங்கி பல விஷயங்களிலும் அந்த வீடியோக்கள் இன்றைக்கு இணையவெளிக்கல்ல பரவி கொண்டிருக்கிறது. பெரிய அளவுக்கு அது பரவுவது என்பதே பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அந்த அந்த உளவியலை அவங்க வெளியில் போகும்போதெல்லாம், சமூகத்தில் மனிதர்களை எதிர்கொள்ளும் போதெல்லாம் அவர்களுக்கு அது என்ன மாதிரியான ஒரு நிலையை கொடுக்கும், எவ்வளோ ட்ராமா கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டிய மட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு என்பது இருக்கிறது. சைனாவினுடைய ஆப்புகளுக்கெல்லாம் தடை போடுவதை விட்டுவிட்டு இது போன்ற விஷயங்கள்ல பரவுவது என்பதை தடுப்பதற்கு இந்த அரசு ஏதாவது விஷயங்களை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அழுத்தமான கோரிக்கையாக இருக்கிறது. மோடி இந்த நான்கு விவகாரத்திலும் வாயை திறக்கவில்லை. அது பிரிஜ்பூஷன் சிங் ஆனாலும் சரி, doctor C V Ananda Bose மேற்கு வங்க கவர்னர் ஆனாலும் சரி, இன்னைக்கு சந்தேஷ்கலி குறித்து அவர் பேசுகிறார். சந்தேஷ்கலியில மிரட்டிட்டாங்க, அதாவது அவர் அதை அதை முழுக்க முழுக்க பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்லாம் அவர் பேசவே இல்லை. ஒரே திரிணாமுல் கட்சியைச் சேர்ந்த இஸ்லாமியர் அராஜகம் செய்திருக்கிறார், ஹிந்து தலித் பெண்களின் மீது பாலியல் ரீதியாக அவர் அத்துமீறல் செய்திருக்கிறார், அடைத்து வைத்து சித்திரவதை செய்திருக்கிறார், இவர் இஸ்லாமியர், அவர்கள் இந்து அப்படின்னு நீங்க நிக்கிறீங்க. அப்படி பார்த்தா மல்யுத்த வீராங்கனைகள் பிரிஜ்பூஷனுக்கு எதிராக வந்தாங்களே, அவங்களாம் இந்து பெண்கள் இல்லையா? மணிப்பூர்ல நிர்வாணப்படுத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார்களே, அவர்கள் நீங்கள் குறிப்பிடப்படுகிற இந்து பெண்கள் இல்லையா? பழங்குடியினரை நீங்க அதில் சேர்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்போ ஆனந்த போஸ் அவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாங்களே, அல்லது பிரஜ்வால் ரேவண்ணாவால் பாதிக்கப்பட்டார்களே கர்நாடகாவில், அவர்கள் எல்லாம் இந்து பெண்கள் இல்லையா? எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை குறைந்தபட்ச அற உணர்வு கூட இல்லாமல் எந்த எல்லைக்கும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இவர்கள் போவார்கள் என்பதற்கு நரேந்திர மோடியினுடைய இந்த பேச்சுக்கள் தான் ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஒரு தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பாலியல் வழக்குகள் இருக்கும், மாறும் என்று சொல்வது என்பது ஒரு தேசத்திற்கே வெட்கக்கேடு. ஒட்டுமொத்தமாக குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை பெண்களுக்கான பாதுகாப்பை எல்லா வகையிலும் உறுதி செய்ய தவறிய சமூகமாக வெட்கத்தோடு இன்றைக்கு இந்திய சமூகம் நிற்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதை நாம் எப்படி மாற்றப் போகிறோம் என்கிற கேள்வியை ஒவ்வொரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கும் இந்த நேரத்தில் வைத்து நிறைவு செய்யலாம். அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.